Penang Bukit Mertajamil மலையேறும் நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த குடும்ப மாது செருக் தொக்கூனில் 6 அடி ஆழமுள்ள வடிகால் குழியில் விழுந்து உயிரிழந்தார். இன்று நண்பகல் வாக்கில் மலையேறிய போது வடிகாலில் விழுந்து அவர் அடித்துச் செல்லப்பட்டதாக நம்பப்படுகிறது. தகவல் கிடைத்து வந்து சேர்ந்த தீயணைப்பு மீட்புத்துறை குழியிலிருந்து அம்மாதுவின் உடலை மீட்டு போலீசிடம் ஒப்படைத்தது. இறந்து போனவர் 50 வயது ஓ ஐச்சின் என அடையாளம் கூறப்பட்டிருக்கிறது. சவ பரிசோதனைக்காக சடலம் Bukit Mertajam மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டது.
தனக்கு பிறந்த பெண் குழந்தையை தன்னிடம் மாற்றிக் கொடுத்ததோடு அது உங்களுடைய குழந்தைதான் என கெடுபிடியாக நின்ற மருத்துவமனை தரப்பின் மீது அதிருப்தி கொண்டுள்ளார் தந்தை ஒருவர். ஆகஸ்ட் 11 அந்த ஆடவருக்கு பெண் குழந்தை ஒன்று பிறந்துள்ளது. ஆனால் உடல் நலக்குறைவால் மருத்துவமனையின் கண்காணிப்பில் இருந்த அக்குழந்தை மீண்டு ஆகஸ்ட் 18ஆம் தேதி பெற்றோரிடம் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் அக்குழந்தையின் புருவம் மாறுபட்டிருப்பதையும் குழந்தையின் தலைமுடி குறைவாக இருந்ததையும் கண்டு இது என் குழந்தை அல்ல என வாதிட்டுள்ளார் அந்த தந்தை. மேலும் குழந்தையின் கையில் கட்டப்பட்டிருந்த அட்டையிலும் பெயர் வேறாக இருந்துள்ளது. ஆனால் இதை ஒப்புக்கொள்ளாத மருத்துவமனை தரப்பு குழந்தையின் முகம் ஒவ்வொரு நாளும் மாறும், அந்த கையில் கட்டப்பட்ட பெயர் அட்டை குளிப்பாட்டும் தருணத்தில் மாறியிருக்கலாம், எனவே இது உங்கள் குழந்தைதான், அழைத்துச் செல்லுங்கள் என கூறியிருக்கிறது. முதலில் ஏதோ சமாதானம் அடைந்த அந்த தந்தை குழந்தையை வீட்டுக்கு எடுத்துச் சென்றாலும் அது தன் குழந்தை அல்ல என்பதை உறுதியாக நம்பியிருக்கிறார். பின்னர் நண்பர்கள் கொடுத்த ஆதரவோடு ஒரு வாரம் கழித்து DNA சோதனை செய்த அவர் அக்குழந்தை தன்னுடையது அல்ல என்பதை நிரூபித்தார். தவற்றை உணர்ந்த மருத்துவமனை தரப்பு உண்மையான குழந்தையை தேடி கண்டுபிடித்து அந்த குழந்தைக்கும் DNA சோதனை செய்யப்பட்டு உரிய பெற்றோரிடம் ஒப்படைத்தது. இது குறித்து சமூக வலைத்தளத்தில் அந்த தந்தை பதிவிட வலைத்தளவாசிகள் மருத்துவமனையை திட்டி தீர்த்து வருகின்றனர்.
GM Indians பிரம்மாண்டமாக வழங்கும் Johor Global Mega Deepavali Expo Valentine Tangah Bay Johor Bahru Johor 20 29 September வருகிறது. அதிரடியான புதிய பூத்கள், புதிய பொருட்கள், தீபாவளி களைகட்ட தொடங்குது. அதிரடி சேல்ஸும் வருது. Big sale, big discount.
விமானத்தில் இடையூறு விளைவித்ததற்காக ஆஸ்திரேலிய பயணி ஒருவருக்கு கணிசமான அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு செப்டம்பர் 25ஆம் திகதி பெர்த்திலிருந்து சிட்னிக்கு புறப்பட்ட விமானத்தில் அந்த 33 வயது ஆஸ்திரேலிய ஆடவன் குடிபோதையில் கழிவறையில் தன்னை பூட்டிக் கொண்டு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறான். இவனின் நடத்தையால் அந்த விமானம் மீண்டும் பெர்த்துக்கு திரும்ப வேண்டிய நிலை ஏற்பட்டது. இதனால் பெர்த் நீதிமன்றம் அந்த ஆடவருக்கு 9,000 ஆஸ்திரேலிய டாலர் அபராதம் விதித்ததோடு வீணான எரிபொருளுக்கு 8,630 ஆஸ்திரேலிய டாலர் என மொத்தம் 17,630 ஆஸ்திரேலிய டாலர், அதாவது 50,717 ரிங்கெட் 46 சென்ட் செலுத்த உத்தரவிட்டது. இந்த வழக்கு இனி விமானங்களில் தேவையற்ற இடையூறுகளையும் சர்ச்சைகளையும் உருவாக்குபவர்களுக்கு ஓர் எச்சரிக்கையாக அமையும் என ஆஸ்திரேலிய கூட்டரசு காவல்துறை கூறியுள்ளது.
புதிய கிள்ளான் பள்ளத்தாக்கு விரைவு சாலையில் மோட்டார் சைக்கிளிலிருந்து நிலை தடுமாறி விழுந்த இளைஞர் ஒருவர் லோரிக்கு அடியில் சிக்கி உயிரிழந்தார். 19 வயது மதிக்கத்தக்க அந்த இளைஞர் கட்டுப்பாட்டை இழந்து சாலையின் இடதுபுறத்தில் சென்று கொண்டிருந்த லோரியின் கீழே விழுந்ததாக கூறப்படுகிறது. இந்த விபத்தில் ஏற்பட்ட பலத்த காயங்களினால் அந்த இளைஞர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். சாலை போக்குவரத்து சட்டம் 1987 கீழ் இந்த வழக்கு விசாரிக்கப்பட்டு வருகிறது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.